அகஸ்தீஸ்வரம் அருகே கப்பல் ஊழியரை அரிவாளால் வெட்டி கொன்ற பெண். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் அருகே உள்ள கருங்குளத்தான்விளையைச் சேர்ந்தவர் பரமேஷ், வயது முப்பத்தேழு. இவர் முன்னாள் கப்பல் ஊழியர் ஆவார். இவரது தந்தை மற்றும் சகோதரி ஏற்கனவே இறந்துவிட்ட நிலையில் இவர் தனது தாயாருடன் தனது சொந்த ஊரில் வசித்து வந்தார். இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இவருக்கும் எதிர்வீட்டில் வசித்து வரும் பெண் ஒருவருக்கும் இடையே பழக்கம் இருந்து வந்துள்ளது. அந்த பெண்ணிடம் இருந்து பரமேஷ் பணம் வாங்கி செலவு செய்து வந்தார். ஆனால் கடந்த சில நாட்களாக பரமேசுக்கு அந்த பெண் பணம் கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அந்த பெண்ணுக்கும் பரமேசுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு பரமேசுக்கும் எதிர்வீட்டை சேர்ந்த அந்த பெண்ணுக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரம் அடைந்த பெண் வீட்டில் இருந்து அரிவாளை எடுத்து வந்து பரமேசை சரமாரியாக வெட்டினார். இதில் இரத்த வெள்ளத்தில் பரமேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனே தென்தாமரைகுளம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் போலீசார் அங்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போது பரமேசை நான் தான் வெட்டிக் கொன்றேன் என அந்த பெண் போலீசாரிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த பெண்ணை போலீசார் கைது செய்தனர். முன்னதாக பரமேசை அரிவாளால் வெட்டுவதற்கு முன் அவர் ஓடிவிடக்கூடாது என்பதற்காக மிளகாய் பொடியை அவரது முகத்தில் ஊற்றியுள்ளார். தொடர்ந்து அந்த பெண்ணின் கணவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.